Actually, the weight reduction, people have difficulties. What is the difficulties increasing weight or any strategy?
So it's never easy. See, once you understand your body, it's easy to lose weight. Like I said, நான் என்ன சாப்பிட்டேன்? நான் ஒன்றுமே சாப்பிடல, காலையிலேருந்து பட்னியாக இருந்தேன். ஆனால் நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு குலாப் ஜாமுன் சாப்பிட்ருப்பீங்க. ஸோ நான் ஒன்றுமே சாப்பிடல, நான் ரெண்டு பிஸ்கெட் மட்டும் தான் சாப்பிட்டேன். Those two biscuits are equal to நாலு சப்பாத்தி. ஸோ இப்படி தான் நம்ம நம்மளே ஏமாத்துறதும் உண்டு. ஸோ நீங்கள் ஃபுல்லாக பட்னி இருந்தாலும் you not going to lose weight. So I think it's important that you have meals in between, 5 meals or 6 meals a day. You correctly, and one, I may be wrong, but this is what I have learned. Mixing two grains, rice and chapati, bread and chapati, rice and bread, இது கம்பைன் பண்ணி சாப்பிடும்போது you can never lose weight. ஏதோ ஒன்று சாப்பிடணும். பருப்பு சாதம் சாப்பிட்றீங்களா? சாப்பிடுங்க. நீங்கள் வந்து சப்பாத்தி அண்ட் வேறு ஏதாவது சாப்பிட்றீங்களா? சாப்பிடுங்க. Anything that is with maida, highly avoidable. It does not go with any body. But like I said, நீங்கள் சாப்பிடணுமா, ஒரு நாள் ஒரு பிஸ்கெட்டோ ஏதாவது சாப்பிட்டீங்கன்னா you need to compensate somewhere else to adjust that. <clears throat> Losing weight, initially it's not going to be easy, but once you start losing weight, அந்த 5 கிலோ கடுகடுகடுனா குறையும். ஆனால் அந்த 5 கிலோக்கு அப்புறம் இருக்குது பாருங்கள், அங்கே தான் கஷ்டம். நீங்கள் வாரத்துக்கு ஒரு நாள் வெயிங் ஸ்கேலில் பார்த்தீங்கன்னா அதே இடத்துல இருக்கும், ஒரு 100 கிராம் தான் கீழே போயிருக்கும். அப்போ தான் உங்களுக்கு இவ்வளோ பண்ணுற வெயிட்டு குறையில. But I think that sustainability அங்கே இருக்கணும். That once you understand and then change a little diet. நீங்கள் வந்து ஒரு 5 கிலோ குறைஞ்சி அதுக்கப்புறம் குறையலைன்னா change the pattern, your work out pattern. நீங்கள் வந்து, நான் வந்து ஜிம் பர்சனே கிடையாது. நான் கடைசி ஜிம் எந்த காலத்தில் போனேன் கேட்டிங்கன்னா எனக்கே ஞாபகம் இல்லை. இருக்கும், ஒரு 30 வருஷம் இருக்கும். ஜிம்க்கு போனது கிடையாது.
வாக்கிங் அண்ட் யோகான்னு சொன்னீங்க. நீங்கள் ஒரு குட் டான்ஸர் ஆச்சு. நீங்கள் டான்ஸிங்கில் எதுவுமே யூஸ் பண்ணலையா உங்கள் ஃபிட்னஸ்க்கு?
I've been making a man dance to my tunes for the last 30 years.
ஏன் இவ்வளவு காரணம்னா ஹோட்டல் ஃபுட்டு இருக்குல்ல. இப்போ ஹோட்டலில் வந்து ஒரு நாளைக்கு ஒரு வேளை சாப்பிடலாம், ரெண்டு வேளை சாப்பிடலாம். இப்போ எல்லா விதமான வீடுகளுமே வந்து ஒர்க்கிங் பீப்புளாக இருக்கிறனால கண்டன நேரத்தில் சாப்பிடுவாங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா 1 ஓ கிளாக் வரைக்கும் மிட் நைட்டில் கூட சாப்பிடக்கூடிய பர்சன்ஸ்லாம் இருக்காங்க, எல்லாருமே இருக்காங்க. ஸோ இதுக்கான காரணம் என்ன? இதுக்கான ஒரு தீர்வு என்ன? இதனால தான் வெயிட் லாஸ் ஆகுது, வெயிட் கூடுதா கேட்குறேன்.
தீர்வு வந்து உங்கள் கையில் தான் இருக்குது, உங்கள் கையில் தான் இருக்குது. உங்களை யாராவது வந்து வெளியில் சாப்பாடு வாங்கிட்டு சாப்பிடுங்க சொல்கிறாங்களா?
உங்களுக்கு வேறு விதவிதமான சாப்பாடு இங்கே ஆப்ஷன்ஸ் நிறைய இருக்கும் உங்களுக்கு. அந்த டைமில் இட்லி இருக்கும், தோசை இருக்கும், வீட்டில் உப்புமா இருக்குது. இப்போ யாரும் எனக்கு இப்போ உங்களுக்கு வந்து நெட்ஒர்க் வரலன்னா உங்களுக்கு வைஃபை இருக்குது, இல்லைன்னா ஹாட்ஸ்பாட் இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு இன்றைக்கி சாப்பாடில் வந்து 1000 தட்டு உங்களுக்கு வந்து ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்குது, விதவிதமான சாப்பாடு உங்களுக்கு. ஸோ வேர்ல்டு ஓவர் என்னென்னா கியூசின் இருக்குது. It's easily available at your finger tips now. So you want to try everything. I am saying try பண்ணுங்க. ஆனால் லைக் I set, உங்களுக்கு தெரியணும் எங்கே முற்றுப்புள்ளி வைக்கணும். நீங்கள் தினமும் வெளியிலேருந்து வாங்கி சாப்பிட்டீங்கன்னா கொஞ்சம் வெயிட் போட தான் செய்வீங்க. ஏன்னா இன்னொன்று வந்து let us be very honest, home food மாதிரி வேறு எதுவுமே வராது உங்களுக்கு. ஏன்னா பார்த்து பார்த்து சமைக்கிறீங்க. அந்த காலத்துலேருந்து அம்மா அப்பா போட்ட சாப்பாடு தான், பாட்டி என்ன சமைச்சாங்க அதை கொடுத்து தான், அந்த வீட்டில் காய்ச்சின நெய் தான் உடம்புக்கு நல்லது. இன்றைக்கி நீங்கள் நெய் வந்து என்ன சொன்னாலும் வெளியில் வாங்கினாலும் வீட்டில் காய்ச்சின நெய் மாதிரி வராது. ஸோ இது எல்லாமே இன்னைக்கு வெஜிடபிள்ஸே உங்களுக்கு ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸை கலர்ஸ் இருக்குது, ஸ்வீட்னஸ் இன்ஜெக்ட் பண்ணுறாங்க, மேலே வேக்ஸ் விட்றாங்க, இல்லை ஜெனட்டிக்லி மாடிஃபைட் வெஜிடபிள்ஸ் உங்களுக்கு இருக்குது. எல்லாமே எப்படி இருக்கும்போது the kind of fertilizers and the pesticides we use to control the grains and everything. So இது எல்லாமே இருக்கும்போது we need to bring in little changes in a lifestyle, which is important, I think. இது உங்கள் கையில் இருக்குது, வேறு யாராவது ப்ளேம் பண்ணி பிரயோஜனம் இல்லை. நைட் 1 மணி வரைக்கும் சாப்பாடு இருக்குன்னா ஏன் 1 மணிக்கு சாப்பிட்றீங்க?
சாப்பிட்றாங்களா மேடம்? எல்லாருமே சாப்பிட்றாங்களா?
அதை தான் கேட்குறேன், ஏன் சாப்பிட்றீங்க? டிவி பார்த்துட்டு இருக்கீங்க, அந்த நேரத்தில் வேறு வேலையில் வாய்க்கு ஏதாவது போனடி, அங்கேருந்து இது கிடைக்குதுடா, அந்த பிரியாணி நல்லாயிருக்கும், கொஞ்சம் ஆர்டர் பண்ணு. அந்த மவுண்ட் ரோட்டில் ஒரு இடம் இருக்குது, அங்கே வந்து அந்த கோகனட் பன் சூப்பராக இருக்கும்டா, அதை ஆர்டர் பண்ணு. ஏன் அந்த நேரத்தில் ஒரு பப்பாளி சாப்பிடுங்க, ஒரு ஆப்பிள் சாப்பிடுங்க, ஏன் அதை பண்ண மாட்டேங்கிறீங்க?
உங்ககிட்ட சார் ஹோட்டல் ஃபுட்டு உங்களுடைய பார்வையில எப்படி சார் இருக்கு?
தனியாக 5 குழந்தைங்க பெற்று வளர்த்தி, நார்மல் டெலிவரி பெற்று வளர்த்தி, வீட்டில் காலையிலேருந்து பெருக்கிறது, துடைக்கிறது, சமைக்கிறது, துணியை வந்து வாஷ் பண்ணுறது, காய வைக்கிறது, கிணறுலேருந்து தண்ணி பிடிக்கிறது, தரையில் ஃபுல்லாக சாணி அடிக்கிறது, எல்லா வேலையும் தனியாக பண்ணியிருக்காங்க. ஒரு ஹெல்ப்பே கிடையாது. என் அம்மா 4 குழந்தைங்க பெற்றுட்டு என்ன மாதிரி ஒரு சுட்டி பெற்றுட்டு அவங்க படுற கஷ்டம் எனக்கு தெரியும். 4வது மாடியில் வீடு, மேலே கீழே போயிட்டே இருப்பாங்க. அந்த டைமில் எல்லாம் தரையில் உட்காந்து வேலை செய்வாங்க. இப்போல்லாம் உங்களுக்கு வாஷிங் மிஷின் இருக்குது, தரையில் உட்காந்து யார் வாஷ் பண்ணுறா? உங்கள் ஜாயிண்ட் பெயின்ஸ் அங்கேயே போகுது. நீங்கள் வந்து இப்போ இந்தியன் டாய்லெட் கிடையாது, உங்களுக்கு எல்லாமே WC இருக்குது, கம்ஃபர்ட் லெவல் வேணும் உங்களுக்கு. அங்கேயும் உங்களுக்கு டைஜஷன் ப்ராப்ளம் இருக்குது, அங்கேயும் வந்து உங்களுடைய கம்ப்ளீட் பவுல் சிஸ்டம் உங்களுக்கு மாறுது. ஸோ I think இது எல்லாமே கிராமத்தில் இருக்கிறவங்க, இப்போ நீங்கள் சொன்னீங்கன்னா எல்லாரும் வயக்கால வேலை செய்கிறவங்க கிராமத்தில். The amount of work, எனக்கு முட்டி ப்ராப்ளம் இருக்கும்போது தண்ணியில் நடங்க, இல்லை உங்களுக்கு பாடி ஹெல்த் நல்லா இருக்கணும்னா நீங்கள் பீச்சில் அந்த சாண்டில் நடங்கன்னா சொல்லுவாங்க. எதுக்கு வந்து காலையில் எழுந்திரிச்சோன்னே you have to walk on green grass, அப்படி எம்டி ஃபுட் நீங்கள் நடங்க, it's good for your health. அது எல்லாமே இருக்குது, நமக்கே தெரியும்.
ஆனால் இப்போ எல்லா ஆளுங்க வந்து இந்த ரூமில் அத்தனை பேர் நாங்கள் போய் பிளட் டெஸ்ட் எடுத்தாக்கா ஃபர்ஸ்ட் நமக்கு இருக்கிற டெஃபிஷியன்சி வைட்டமின் டி. ஏன்னா யாருமே வெயிலுக்கு போகிறது இல்லைங்க. கிராமத்தில் போய் பாருங்கள், வைட்டமின் டி எக்ஸ்ட்ராடினரியாக இருக்கும்.